போட்டு பார்த்தா என்ன பிரியோசனம்?
பிரியோசனம் இல்லை.
உங்களுக்கு அரசாங்கம் ஒழுங்கா தானே உங்களுக்கு சம்பளம் தருது, பணியை செய்யுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பணிகளை செய்யுங்களே.
வேற பிரதேசத்துக்கும் வேற தொகுதிக்கு தான் இந்த சாமான் அனுப்பப்படும்.
ஆனா இங்க கணக்கு காட்டுறாங்க, அரசாங்கத்தால வர சாமான் மக்களுக்கு கொடுக்கணும்.
நீங்க இரவுலா போகும் மக்களே, எனக்கு சாமான் இல்ல, எனக்கு ஒண்ணு இல்ல, உங்களுக்காக போராடுறேன்.
அரசாங்கத்தால வந்த சாமான் கொடுக்கல, வெளியூர்ல இருந்து வர சாமான் மட்டும் தான் கொடுக்கப்படுது.
இங்க யாருமே அடிமை இல்ல.
பாரதம் எல்லாம் வருது அரசாங்க சாமான் இங்க, ஆனா முழுதும் வேற இடத்துக்கு போகுது.
தம்பி, இந்த நமக்கு சாமான் எம்பி வந்து நம்ம போவோம், எல்லாரும் போவோம், 3 பேரும் கடவுள்.
அஞ்சாறு சாமானை கொண்டு வராரு, 18,000 20,000 சனத்துக்கு கொண்டு வந்து கொடுத்து போட்டு மீதி பேரை விட்டுட்டு போறாரு. பேரை சைன் வாங்கி விட்டு போட்டு. அப்ப இப்ப என்ன சொல்லுவாங்க, நாங்க சாமான் கொடுத்துட்டோம்.
சைனா
ஓட்டு கேட்கக்குள்ள காலில் வந்து உள்றியல், இப்ப ஏன் மாறல இல்ல, சைனை பண்ணி போட்டு நாங்க இருக்கோம்.
எங்களை கூப்பிட்டு நேரடியா சாமான் இல்ல என்று சொன்னா நாங்க வீட்டை போவோம்.
ஆமா இல்லன்னு சொல்லுங்க, ஒரு மக்களும் வராதீங்க.
வெள்ளம் வந்து சரி எங்கட கிராமத்துல வந்து இவங்க பெருசா டிஎஸ் வந்து சரியா பார்வையில்லை. ஈச்சரம்பது கிராமத்துல ஃபுல்லா தாண்டது. ஃபுல்லா தாண்டு வந்து தண்ணி 30ஆம் தேதி 29ஆம் தேதி 1 2 ஃபுல்லா தண்ணி கிடக்கு. 11ஆம் தேதி வந்து மக்களை போட்டு கட்டாயப்படுத்தி தண்ணி வந்ததா தண்ணி வந்தாண்டு மர வேலை உண்டாக்குறாங்க. இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில வந்து 9 கிராமத்தில் மக்கள் வந்து காலையில வந்து பஸ்ல 5 மணிக்கு வந்து 5 மணிக்கு வந்து காலையில இன்னைக்கு 18,000 20,000 பேர் இருக்கிற இடத்துல வந்து 1500 நுழம்புல கொடுத்தா இந்த மக்கள் என்ன காணுமா? சாம அரசாங்கத்தால இதுவரைக்கும் வழங்கப்பட்ட நிதி உதவியோ காசுமே அரைவாசி பேருக்கு வழங்க இல்ல. நீ காசு கொஞ்சம் பேருக்கு தான் தாண்டாக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, மீதியாக்களுக்கு வழங்கப்பட இல்லை. மற்றது வந்து இவங்க வந்து அரசாங்கத்தால வழங்கப்பட்ட அரசாங்கம் வந்து ஜனாதிபதி மாத்தியா சொல்லியிருக்கிறார், வீடு அளவு பார்க்காதீங்க, சின்ன வீடு பெரிய வீடு பரவாயில்ல, நீங்க அவர் மன உளைச்சலுக்கு பாருங்க, அவரை பொருட்கள் தாண்டிருக்கு அழிஞ்சிருக்கு, அவங்களுக்கு சரியான நிவாரணத்தை கொடுங்க.
மழையால பாதிக்கப்பட்டிருக்கு மக்கள்,
எங்கட டிஎஸ் வந்து ஈச்சரம்பது கிராமம் தாண்டு 7-8 நாளா கிடக்கு. 11ஆம் தேதி 30ஆம் தேதி தாண்ட கிராமத்துக்கும் 11ஆம் தேதி வந்தது வந்து ஒவ்வொரு ஆளோட வீட்டையும் கட்டாயப்படுத்தி தண்ணி வந்ததா தம்பி எவ்வளவுக்கு வந்து ஈக்கிள் வச்சு அளந்தாராம். இது என்ன ஒரு அதிகாரி செய்ய வேலையா? அதிகாரி வேலையா? ஜனாதிபதி சொல்லி அவர் எங்க போனவர்? மக்கள் மிதந்து கிடங்கு எங்க போனவர்? ஒரு போட் போட்டாரா?
வெள்ளம் மட்டும் மக்களை பாதிக்கல, வெள்ளம் மட்டும் மக்களை பாதிக்கல, மழையும் பாதிச்சிருக்கு.
என்ன போட்டார்? நீங்க இதுக்கு தகுந்த முடிவெடுக்கணும்.
அந்த அண்டை கண்டாடி வேலை செஞ்சு சாப்பிடுற மக்கள் எங்க போற? தாண்டாக்களுக்கு மட்டும் நிதி உதவி, மற்றாக்களுக்கு இல்லைன்னு சொன்னா அவன் எங்க உழைக்க போற? இந்த வெள்ளத்தை தாண்டி வெளியூருக்கு எப்படி போற சொல்லுங்களேன். அவன் மழையால இருந்து வெள்ளத்தால இருந்து புயலால இருந்து எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்கான். அப்ப அந்த மக்களுக்கு சமனா பார்க்காம ஏன் தாண்டாக்களுக்கு மட்டும் நிதி உதவி தாண்டாக்களுக்கு ஒன்றும் இல்லை என்று?
எனக்கு பாடுபடல, ஒன்றுமே இல்ல. நான் எனக்காக பாடுபடல, எனக்கு ஒண்ணுமே இல்ல, எந்த குடும்பத்துக்கு ஒண்ணுமே இல்ல.
நாங்க எங்களுக்காக பாடுறோம், எல்லா மக்களுக்காக நாங்க
ஆனா வெறுகள் பிரதேச மக்களுக்கு பாடுபடுறேன். வெறுகள் பக்கம் ஒன்றுமே இல்லை எனக்கு. நான் எதுவும் நிதி கேட்கல. நான் வெறுகள் பிரதேச மக்களுக்காக பாடுபடுறேன். மக்களே நீங்க அவதானமா இருங்க. ஒவ்வொரு ஆளும் உங்களை வந்து அடிமைப்படுத்துறாங்க. அடிமைப்படுத்துறதுக்கு இங்க இடம் இல்லை. அடிமைக்கு மறைஞ்சு மறைஞ்சு நிக்க
ஜனாதிபதி திருகோணமலைக்கு வந்திருக்காரு. வாயை திறந்து காய்கள. ஏன் மறைஞ்சு மறைஞ்சு நிக்க? வாயை திறந்து காய்கள.
உடனே
நாலஞ்சு பேர் கேட்கறதே உங்களுக்கு கேட்கலாதா? இந்த டிஎஸ்சி வேணும் வேணுமெண்டுங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்க.
வீட்டுக்கு போய் அவங்க சாமான் கொடுக்குறாங்க. உரிய ஆக்களுக்கு சாமான் வருது. எங்கட ஜனாதிபதி சாமான் அள்ளி போடுற எங்களுக்கு எந்த விதமான சலுகையும் இல்லை, சலுகையும் இல்லை.
இந்த ஜிஎஸ்சி மாதிரி நினைச்சா மழையால பாதிக்கப்பட்ட மக்கள், வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட, புயலால பாதிக்கப்பட்ட மக்கள், சமனா ஊர்ல இருக்க 500 குடும்பம்னா 500 குடும்பத்துக்கும் அதே மாதிரியே சாமான், அதே மாதிரி நிதி உதவி வழங்குவாங்க. ஏன் பிரிச்சு பிரிச்சு வழங்குறீர்கள்?
உடனே கட் பண்ணுவாங்க.
மற்ற ஆட்களை மனவேதனைப்படுத்துறீர்கள் சொல்லுங்களேன்.
நீ பெருக்கிறத உனக்கு சாமான் இல்லை, ஏன் தராம?
இந்த நல்லாட்சி நடக்கிற டைம்லயும் மக்களை பிரிச்சு பிரிச்சு பார்த்தா அப்படி.
எங்கட ஜனாதிபதி இத்தனை உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
உங்களுக்காக தான் கதைக்கிறேன்.
எங்கட மக்கள்
எங்கள் வெறுக பிரதேசத்துல தமிழ் மக்கள் அடிமைகள் இல்ல. ஒவ்வொரு ஆளும் அடிமைப்படுத்துறீங்க. ஏஜி வந்து டிஎஸ் எல்லாருமே டிஎஸ் அடிமைப்படுத்துங்க. உங்களை எல்லாரும் பாதிக்கப்படுங்கள். வயலிலிருந்து வாழ்வாதார அனைத்தை இழந்து இன்றைக்கு உடுப்பு கூட சொந்த உடுப்பு கூட வந்து எவ்வளவு பாதிக்கப்படுங்க.
ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு இதுக்கும் முடிவு வரல.
இவங்க சொல்ற அநீதி மக்களை அப்படிப்பட்ட உங்களுக்கு வேணுமா?
அவர் அங்க இருந்து எல்லாத்தையும் செய்து குயிக்கா அனுப்புங்கன்றார். ஆனா வெறுகல் டிவிஷன்ல இருந்து எது வரைக்கும்
அப்படிப்பட்ட வேணுமா? மக்களை நீங்க அடிமை இல்ல. ஜனாதிபதி மாத்தியா சொல்லியிருக்கார், பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் அனைவருக்கும்
இங்க வந்து இடையில
நீங்க தனியா நீங்க உங்க உங்க இடங்கள்ல நின்று போட்டு பார்த்தா என்ன பிரியோசனம்?
பிரியோசனம் இல்லை.
உங்களுக்கு அரசாங்கம் ஒழுங்கா தானே உங்களுக்கு சம்பளம் தருது, பணியை செய்யுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பணிகளை செய்யுங்களே. நீங்க மட்டும் வீடு வழியில குந்திக்கொண்டு இருந்து போட்டு பெரிய பெரிய இடங்கள்ல கேட்கறீர்கள் நின்று எதுக்குள்ள வெள்ளம் வந்தது, எதுக்குள்ள தண்ணி வந்தது, அவைய ஒரு 10 பேர் பேர் கொடுத்தோடனே அதுதான் வருதான் மெயினாக பதிவுபட்டு.
மற்றது இன்னொரு இடத்துல சாமான் குடுபடுதுன்னு சொல்லி சாமானுக்கு போனா சொல்லிட்டோம் தற்காலிக வீட்டுக்காரர் மட்டும்தானே மழை பெஞ்சு வெள்ளாளி.
எங்களை திரும்பி பாக்குறீங்கல்ல போக
மற்ற ஆட்கள் எல்லாம் மற்ற ஆம்பளை எல்லாம் தொழிலுக்கு போறாங்களே இல்லை.
வடிவா பாருங்க.
எல்லாருக்கும் மொத்த ஊரோட ஒத்த பிரச்சனை எல்லாருக்கும்.
தற்காலிக வீட்டையும் என்ன மாதிரி இருக்கிற மண்டத்தை போய் பாருங்க. நல்ல வடிவா தான் இருக்குதுகள் அதுகள். இந்த நிரந்தர வீடண்ட அஞ்சு விழுந்து இந்த போட்டு நொறுங்கி அந்த கிடக்கு. அதை ஒரு கொஞ்சம் காசை பிரட்டி கிரட்டி நாங்கள் அந்த ஒட்டி அந்த சீவியத்துக்கு போக மாட்டோம், வலை இல்லை. இதை போய் அங்கே அறிவிக்க சொல்லினோம், ஏன் வேலைக்கு சொல்ல இல்லைன்னு எங்களுக்கு யார் எங்களுக்கு தகவல் தந்து நீங்க நாங்கள் சொல்றதா சொல்ல இல்லையா, எங்க சொல்றோன்னு. இப்படி ஒரு சூழல்ல இருக்கிறோம் நாங்க. இதுக்கு எங்களை யார் வந்து பொறுப்பெடுக்கிறீங்க? ஒருத்தரும் பொறுப்பெடுக்கிறீங்க இல்லை.
இங்கே பார்த்துக்க, இங்கே.
இதுக்கு ஒரு முடிவு நீங்க எங்க என்றாலும் எங்களுக்கு பெற்று தந்து நேரடியாக கூட்டிட்டு வாங்க. யாரு என்றாலும் நாங்க கதைக்கிறதுக்கு. இதோட விட்டுறாதீங்க.
சரி,
சாமான் பொது எங்களுக்கு தாரீங்களோ தெரியலையோ, அது ரெண்டாவது முக்கியம்.
வந்து பாருங்க மக்கள் என்ன செய்யுதுகள், தண்ணிக்கு எப்படி இருக்குதுன்றதை வந்து பாருங்க.
வந்து பார்த்து இந்த தண்ணியை வந்து வெட்டி விடுங்க. இப்ப பின்னால குளம் இருக்கு, இதுக்கு அங்கால குளம், அந்த குளத்துக்குள்ள வெட்டி விட இயலாது என்றா என்ன நிலைமை? நீங்க அப்படி அரசாங்கம் ஒரு பிரச்சனை என்று சொன்னா ஜிஎஸ்க்கு அறிவிக்க சொல்றீங்க.
இவ்வளவு தண்ணிக்குள்ள போகுதுகள் ரோட்டால்.
ஆமாம்,
நாங்க ஜிஎஸ்க்கு போன இந்த வாரம்
நாளைக்கு வாரம் விடிய வாரம்.
நாளைக்கு வாரம் சிசி இங்கால வரையல, அது வெள்ளம். இதுவும் கூட கடமை. ஜிஎஸ் ஆனவ வந்து என்ன செய்யணும், தன் கடமையை செய்யணும். அதை விட்டுட்டு போன் அடிக்க போனான்னு சரியில்லை.
குளிர் காத்துக்குள்ள இந்த வளர்க்குற பிராணிகளும் செத்து கொண்டு இருக்குது.
வரேன். வணக்கம். என்னென்னு சொன்னால் நானும் இதே கிராமத்தில் இருக்கேன். எனது பேர் கயந்திரன், மின்னல் வாங்க. என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ எல்லாம் வந்து யாரையும் பாதிக்கப்பட சொல்லல.
சொல்ல
என்ன பிரச்சனைனா அந்தந்த கிராமங்களில் இருக்கிறவர்கள் போன் வச்சுக்கிறீர்கள், தயவு செய்து உங்களோட பிரச்சனையில நீங்களே என்ன செய்யுங்க, வெளிக்கொண்டு வாங்க. அது யூடியூப்பாக இருக்கட்டும் டிக்டாக்ல போடுங்க. அப்போதான் அதை சரியாக செயல்படுத்துகிற தலைமைக்கு போகும். போய் இந்த நேரம் வந்து அந்த பிரச்சனை அவர்களுக்கு போய் நேரடியாக அவர்கள் ஆக்களை விடுவார்கள். இங்கே நடக்கிறது இதை ஒரு சமூக சேவையாக தான் நான் பயன்படுத்த. இன்றைக்கு நிலைமை அப்படி. என்னென்னா எங்களை வீட்டில் இருந்து ஏஜி ஆஃபீஸுக்கு போகல சொல்லியிருக்கிறோம், என்ன நீங்கள் வந்து அறிவிச்ச நீங்கன்னா போன் வேலை செய்யலை. அதே நேரம் வந்து நான் ஒரு சிறு தொழில் வச்சுக்கிறோம். நாங்கள் சிறு தொழிலுக்கு போனால் அங்கே போகிறது இடுப்பளவில் தண்ணி நாங்கள் போகிற இடத்துல தொழிலுக்கு அப்போ வலையெல்லாம் அடிபட்டு போயிருக்குது.
போகாம வீட்டுக்கு இந்த காசு பட்டினியா கிடக்கு.
இது கட்டாயம் சொல்ல, இதில் வந்து நான் ஒரு சமூக சேவையாக இது லைக்குக்கோ இல்லை இது
இதுக்கு யாரு பொறுப்பு? அப்ப நீங்க ஏதாவது உதவியை செய்யுங்க. அதுகளுக்கு போட இல்லை
வந்து வேறு யாருக்கும் பிரபலியமாகணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் பதிவு செய்யலை. தயவு செய்து விளங்கிக்கொள்ளும். இதை அனைத்து இடங்களுக்கும் இதில் சார்ந்த அனைத்து உறவுகள், அதாவது பிரதேச சபையில் இருக்கிற உறுப்பினர்மார் கூடி வந்து பார்க்குறாங்க இல்லை. அதே நேரம் பிரதேச சபையில்
சைக்கிள் என்னதுக்கிட்ட
பதிவு வேலை செய்கிறவர்கள், பதிவு செய்கிறவர்கள் நீங்கள் வந்து இங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற புள்ளிகளை விடுங்க, இல்லை வேற வேற இருக்கிற இடத்துல இருக்கிற புள்ளிகளை விட்டால் தெரியாது அவர்களுக்கு.
இருந்து நேரடியாக பார்க்க.
இந்த நிலைமை அவர்களும் கொங்கு ரோட்டோட நின்றுட்டு பதிவு எடுத்துட்டு போகிறாங்க. அப்போ பின்னுக்கு வந்து பார்க்குறாங்க இல்லை. தயவுசெய்து இது வந்து இவ்வளோ காலம் நான் டிக்டாக்லேயோ ஏன்னா இந்த விஷயங்கள் டிக்டாக்லேயோ யூடியூப்பில் போடலை. இது கட்டாயமாக பகிரப்பட வேண்டிய விஷயம். தயவுசெய்து உறவுகளே என்னோட பயணிக்கிற உறவுகளாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லா பகுதிகளுக்கும் நீங்கள் இதை அறிவிங்க. அறிவித்து இந்த இதுக்கு மக்களுக்கு உதவியை செய்ய பாருங்க. உங்களால் இந்த தெரிஞ்ச உறவுகளுக்கு சொல்லுங்க. அதுகளுக்கு பொதியல் எதுவும் கொண்டு வந்து கொடுங்க. நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கறதால பெரிய புண்ணியம். ஓகே, நன்றி உறவுகளே, நன்றி.
வீடியோ தான். சரி, அப்போ எடுக்கக்கூடாது.
எங்களுக்கு உதவி செய்யுங்க சார். நாங்கள் எந்த ஒரு உதவி இல்லாம ரோட்ல நிக்கிறோங்க சார். எங்களுக்கு நீங்க தான் சார் உதவி செய்யணும். ஒருத்தர் வந்து ஒண்ணுமே கேட்கலங்க சார். எங்களை கிராம சார் வந்து எந்த ஒரு உதவி கொடுக்கலங்க சார். நீங்க சார் வந்து எங்களுக்கு உதவி கொடுங்க சார். சாமி உங்களை கையெடுத்து கும்பிடுறாங்க சார். எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுங்க சாமி. நாங்க நம்பி இருக்கோங்க சாமி. உங்களை சார் நீங்க சரி வந்து ஒரு உதவி செய்யுங்க சாமி. இருக்கிறதுக்கு புள்ள குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு எங்க பிள்ளைங்க வீட்டுல 4 குடும்பம் இருக்காங்க சார். இந்த லயத்தை வந்து பாருங்க சார். நிம்மதியா இருக்கிறதுக்கு இல்லைங்க சார். சார் உங்களை தான் நம்பி இருக்கோங்க சார். உதவி ஒன்று செய்யுங்க சார். வந்து எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று தாங்க சாமி.
சார் நாங்க வந்து ஒரகல் எஸ்டேட்ல தானே இருக்கோம். அப்ப எங்களுக்கு கிராமத்தை வந்து எந்த விதமான உதவியுமே இல்லை. அது வர்றாங்க, வந்து வெளியில நின்று எழுதி கிட்ட பேசாம போனாங்க. அப்ப நாங்க சொன்னோம் வீடெல்லாம் வந்து பார்க்க சொல்லி ஏக வத்தலுக்குமா செய் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதை பத்தி நாங்க துரைக்கிட்ட வந்து துரைனா வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு போனாரு. அதுக்கு பிற்பாடு எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல எங்களுக்கு.
கொழுந்து எடுக்க சொல்றாங்க, கொழுந்து எடுத்தோம்.
கொழுந்து எடுக்க சொல்றாங்க.
எங்களுக்கு கொழுந்து எடுத்து வேலையாங்க சார்.
நாங்க எப்படி கொழுந்து எடுத்து கொடுப்போம்?
எங்களுக்கு நிம்மதியா இருக்கணுமே சார். அதுதாங்க சார் வேணும்.
அப்ப எங்களுக்கு கொழுந்தெல்லாம் எடுத்து கொடுக்க இயலாது.
எங்களுக்கு கொழுந்து எடுத்து கொடுத்து நாங்க தின்னுக்கிட்டு இருந்தாப்புல சரி வராங்க சார்.
சரி சரி, என்ன கதைக்க விடாங்க, ஒரு ஆளா கதைங்க.
ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க சாமி. எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று உதவி பண்ணி கொடுங்க சாமி.
தயவு செய்து எங்களுக்கு பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு இல்ல 4-5 பிள்ளைங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான வசதியுமே இல்லை. அதனால தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஒரு வீடு, எங்களுக்கு நாங்க வயசு போச்சு, நாங்க இப்ப செத்தாலும் சரி எங்க பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு வீடு எடுத்து கொடுத்து நிம்மதியான இடத்துல வந்து ஒரு இன்ஜினியர் மரம் வச்சு இந்த எஸ்டேட்டுல இருக்க இயலாது அப்படிங்கிற ஒரு முடிவு தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது தயவு செய்து சார் நீங்க எல்லாம் உதவி பண்ணீங்கன்னா மிச்சம் நன்றியா இருக்கும். நன்றி. ஏன்னு கேட்டா நாங்க இதை பத்தி எங்களுக்கு எப்படி கதைக்கணும்னு தெரியாம கதைக்கிறோம். ஏன்னு கேட்டா அவ்வளோ பெரிய ஒரு அவதியில இருக்கோம். நேற்று பேஞ்ச மழைக்கு அங்கே பக்கத்துல ஒரு சிங்கள வீட்டுல போயிட்டு தான் படுத்திருந்தோம். அப்ப அப்படி எங்கனாலும் போய்கிட்டு இருக்க இயலாதுங்க சார். எங்களுக்கு எஸ்டேட் மூலியமா இந்த உதவியும் இல்லை, அரசாங்கத்து மூலியமா இந்த உதவியும் இல்லை. கிராம சன்வானா கிட்ட போய் கதைக்க போனா இதுல வந்து எழுதிட்டு என்ன கதைக்கணும் என்ன சொல்லணும்னு இல்லை. அசிஸ்மா கொடுக்குது, அது கூட எங்களுக்கெல்லாம் இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு பாகுபாடுல நாங்க இந்த மாதிரி ஸ்டேட்ல இருந்துகிட்டு இருக்கோம். ஒரக்கொலைனா யாரு ஜனாதிபதி கூட தெரியாது, ஒரக்கொலை ஸ்டேட் எதுன்ட்டு. அப்ப எங்க இருக்கீங்க ஒரக்கொலைனா தெரியாதுங்கிறீங்க. இப்ப
ஓட்டு வாங்கினா வருவாங்க சார்.
எங்கன்னு
முந்தா நாள் நாங்க காய்ச்சதுக்கு சத்திதி இல்ல சார் காய்ச்சி கேட்டீங்க தானே ஒரக்கொலைனா எங்கிட்ட இருக்குன்னு.
உரகுலம் அங்குறாங்க தாசனன்னு சொல்லி.
அப்ப என்ன செய்யறது சார்? நீங்க தான் இதுக்கு முடிவு ஒண்ணு கொடுக்கணும்.
எங்களுக்கு நடந்திருக்க பிரச்சனை என்னன்னு கேட்டா, இது வந்து நூறு திசை அங்குராங்கத்த ஆசனை மண்ணான உறவுகள் தான் இருக்கு. அதை பத்தி யாருக்கும் தெரியாது.
நாங்கள் வந்து யூனியன் அது இதெல்லாம் வச்சிருந்து காங்கிரஸ்ல இருக்கோம். இன்ன வரைக்கும் யாரும் வந்து பார்க்க கூட இல்லை. முக்கிய பிரச்சனை என்னன்னா, இந்த ரோட்டெல்லாம் நாங்கள் தான் கஷ்டப்பட்டு அழியிருக்கோம். ஒரு ஜேசிபி கூட போட்டு செஞ்சு கொடுக்கல. இதை இத்தனை 7 லயம் போல இடிஞ்சிருக்கு, தண்ணி அடிச்சிருக்கு, ஆளுகளுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. நிர்வாகம் வந்து பார்க்குறது என்னன்னு கேட்டால் அவங்களோட வாசியை பார்த்து இன்னைக்கு கொண்டு சொன்னா எடுக்காம நிப்பாட்டியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் யாரும் வந்து பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ இந்த உங்களுக்கு ரோட்டெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்க. கொஞ்சம் இருக்க நிலைமை வந்து ஆளுக்கு அன்னன்னைக்கு வந்து இன்னைக்கு பெரிய ஒரு கஷ்டத்துல இருக்க நிலைமையில நாங்கள் இருக்கோம். என்னன்னு கேட்டால் இப்போ இந்த இருக்க ஆளுகளுக்கு ஒரு நிரந்தர வீடு ஒன்றும் இல்லை. அதுக்காக ஒரு ஒழுங்கு ஒன்று செஞ்சு கொடுப்பீங்கன்னு தான் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி நம்ம போகிறதுன்னு சொல்லுங்க.
இப்போ நாங்கள் போகிறோம், அந்த மேனேஜர் வர சொல்லியிருக்காரு. நாங்கள் இங்கேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் நடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். நடக்க ரோட்டில். இப்போ நாங்கள் இதை கஷ்டப்பட்டு தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த இருக்க நிலைமையை பார்த்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த நிலைமை என்னான்ட்டு. உரக்கலைன்னா உரக்கலையே தெரியாது. எந்த நிர்வாகம் கிராம சேவை வந்தாலும் கேட்கறது ஏக லொக்குதையாக்கு நிலைமையில அப்படின்ட்டு போறாங்க. அந்த நிர்வாகத்துல உள்ளவங்க கொஞ்சம் கவனிச்சு பாக்குறாங்களும் இல்ல.
இப்போ யான்னு கேட்டால் இது வந்து இப்போ இன்னைக்கு நேற்று இடிஞ்சதில்லை, இது மூணாவது இது இடிஞ்சிருக்கு. 1959 ஒன்று, 1977 ஒன்று, இதுதான் பிரதானமாக வந்தது. இது எல்லாம் வெடி போட்டு தான் இருக்குது, தள்ளிக்கிட்டு தான் இருக்குது, என்ன நேரம்னு சொல்ல இயலாது. அப்போ அதனால தயவு செய்து யார் சார் ஒரு இன்ஜினியர் அனுப்பி எங்களுக்கு இருக்க இடமா இயலாதாங்கிற பார்த்து சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மிகவும் நன்றியாக இருக்கும்.
எங்களுக்கு இருக்க கூட வீடு வாசல் இல்லை, ரோட்டு இல்லை, எங்களை வந்து யாரும் பார்த்தது இல்லை, நிர்வாகம் கூட வர்றது இல்லை. அவரும் வந்து போயிட்டு சரி பார்த்துட்டு லைட்டை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு கவனமா இருங்க கவனமா இருங்க சொல்லிட்டு போறாங்க. எங்களுக்கு யாருமே யாரும் வந்து எங்களுக்கு எதுவும் சொல்லி கொடுக்கல. பார்க்குறாங்க. எல்லாமே லைட்டுகளில் போயிட்டு இருந்தாங்க சார், சிங்கள வீட்டுகளில் இருந்து அங்கேருந்து ஒரு நாள் தான் நிப்பாட்டுறாங்க. எங்களுக்கு சின்ன சின்ன பாலங்களை வச்சுக்கிட்டு எங்களுக்கு பெரிய அவதியா இருக்கு. யாரும் சரி எங்களை வந்து கவனிக்கிறது இல்லைங்க சார். நீங்க நன்றி செய்து வந்து பார்த்துட்டு எங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுங்க சார். நாங்கள் அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரோட்டு கூட இல்லைங்க சார் போகிறதுக்கு.
நீங்க இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கும் எங்களுக்கு.
சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அவதி படுறாங்க சார். அறவே வீடு கூட இல்லாம இருக்கும். அதை வந்து யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தூக்கிட்டு சின்ன பிள்ளைகளை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கணும்.
ரோட்டுல இல்ல, முடியாத ஆளுகளை வச்சுக்கிட்டு
இன்னும் இன்னொரு வீட்டுல நாங்க சொந்தக்காரங்க வீட்டுல எடுத்துட்டு போவோம். இன்ன வரைக்கும் எங்க அம்மாலாம் கூட்டிக்கிட்டு வர கூட இல்ல.
சாமான் கொடுக்கறது ஒரு குடும்பத்துக்கு ஒன்னா எழுதிக்கிட்டு போயிட்டு கொடுக்குறோம்.
தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த உதவி செஞ்சு எப்படியாவது இந்த உரக்கலை ஸ்டேட்டுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி வர்றதுக்கு சரி உதவி பண்ணுற மாதிரி உங்களை அன்புடன் கேட்டுக்கிறோம்.
சொல். சின்ன சின்ன பிள்ளைகளை அன்னைக்கு தூக்கிக்கிட்டு நாங்க அங்கங்க ஓடிங்க சார். எங்களுக்கு நடக்கு, எங்களுக்கு போறதுக்கு பாதை கூட இல்லாம நாங்க ரோட்டெல்லாம் இடிஞ்சு கிடந்தோம்.
பாதை இல்ல, ரோட்டு இல்ல.
எங்களுக்கு நீங்க தான் என்ன சரி ஒரு முடிவை நல்லதை காட்டணும் எங்களுக்கு. நாங்க சரியான அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். வீடு வாசல்ல, ரோட்டுல எல்லாத்துக்கும் நீங்க தான் பார்க்கணும். எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்யுங்க சார்.
ரவைக்கு ரவைக்கு எங்க சரி ஓடிட்டு தான் இருக்கோம்.
நாங்க நேத்து நைட்டு மழை வந்துச்சு, நாங்க இன்னொரு வீட்டுல தான் போய் படுத்திருந்தோம்.
இந்த மழை பெஞ்சா சார்
அதனால நீங்க தான் சார் எல்லாம் எங்களுக்கு பார்த்து எல்லாம் சார் செய்யணும். யாருமே எங்களுக்கு ஒரு உதவி இல்லை. நீங்களாவது எங்களுக்கு பார்த்து ஒரு உதவியை செய்யுங்க சார்.
இந்த ரோட்டை கொஞ்சம் வீடியோ காட்டுறோம், நீங்க பாருங்க கொஞ்சம் எவ்வளவு பாடு ஒன்று பட்டிருக்கோம். இந்த பாலத்தை கொஞ்சம் பாருங்க, அப்படி ஒரு கல்லு பாலம். அது கொஞ்சம் வீடியோ காட்டுங்க பாருங்க கொஞ்சம் எப்படி இருக்குன்னு.
கூட ரோட்டு ஒன்று
இதெல்லாம் நாங்களே சூப்பராக்கி இருக்கோம்.
நாம் வாழ வேண்டிய நேரத்தையே நாம் தாமே தள்ளி போடுறோம். இருக்கின்ற நொடி நம்ம முன்னாடியே, ஆனா பார்க்க நேரம் இல்லையம்மா.